எல்லாருக்கும் வணக்கம். யானையையே அடிச்சிட்டு போற அளவுக்கு வேகமா ஓடுற ஒரு காட்டாத்துல இறங்கி குளிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இதுக்கும் நம்மளோட பரபரப்பான இந்த வாழ்க்கையில அமைதிய கண்டுபிடிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்களா? பெரிய சம்பந்தம் இருக்கு. பகவத் பாதை பத்திரிகையிலேருந்து கிடைச்ச சில ஆழமான பதில்களை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
இந்த கேள்விதான் நாம பார்க்க போற முழு விஷயத்துக்கும் ஆதாரம். ஆனா இது ஒரு சாதாரண கேள்வி இல்ல, இது ஒரு பவர்ஃபுல்லான உருவகம். யானையையே அடிச்சுட்டு போற அளவுக்கு ஆக்ரோஷமா பாயிற ஒரு ஆத்துல நாம மட்டும் பாதுகாப்பா குளிக்கிறது சாத்தியமா? கேட்கவே ஒரு மாதிரி இருக்குல்ல? ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய ரகசியம் ஒளிஞ்சிருக்கு.
சரி, இந்த கேள்வி எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு நாம முதல்ல ஒரு கதைக்குள்ள போகணும். ஒரு பயங்கரமான காட்டாற்ற சந்திச்ச ஒரு குழுவோட கதை தான் இது.
கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். தென்னிந்தியாவுல தாமிரபரணி ஆறு பயங்கர மழையால பொங்கி சீறி பாஞ்சு ஓடிட்டு இருக்கு. அதோட வேகம் எப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு குட்டி யானைய அதை அடிச்சிட்டு போயிருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல உங்களோட வழிகாட்டி என்ன சொல்றாரு தெரியுமா? வாங்க, இந்த ஆத்துல இறங்கி குளிக்கலான்னு கூப்பிடுறாரு. என்னது, குளிக்கலாமான்னு? எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி.
இப்போதான் விஷயத்துக்கு வரோம். அந்த வழிகாட்டி அப்படி கூப்பிட்டதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. ஆத்தை எதிர்த்து போராடுறது தீர்வு இல்ல. அதுக்கு பதிலா அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு சின்ன விஷயத்த புரிஞ்சுக்கிறது தான் தீர்வு. அந்த வழிகாட்டியோட விளக்கம் ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. அவரு சொன்னாரு, ஆறு எவ்வளவுதான் வேகமா ஓடினாலும் அதோட போக்குல ஒரு பெரிய பாறை வந்து நின்னுச்சுன்னா அங்க ஒரு அற்புதம் நடக்கும். தண்ணியோட வேகம் அந்த பாறையில பட்டு ரெண்டா பிரியும். ஒரு பக்கம் முன்னோக்கியும் இன்னொரு பக்கம் பின்னோக்கியும் சுழலும். இந்த ரெண்டு நீரோட்டத்துக்கும் நடுவுல எந்த அசைவுமே இல்லாம அப்படியே குளம் மாதிரி ஒரு அமைதியான இடம் உருவாகும். அங்கதான் அந்த பயணக்குழு ரொம்ப பாதுகாப்பா குளிச்சது.
இப்போ இந்த கதைய நம்ம வாழ்க்கையோட பொருத்தி பாப்போமா? அந்த காட்டாறு தான் நம்மளோட பிரச்சனைகள் நிறைஞ்ச வாழ்க்கை. வழியில குறுக்கிடுற அந்த பாறைகள் தான் நாம சந்திக்கிற சவால்கள், மன அழுத்தங்கள் எல்லாம். ஆனா ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? அந்த பாறைகள் தான் அந்த அசவே இல்லாத அமைதியான குளத்தை உருவாக்குது. அப்படின்னா நம்மளோட பிரச்சனைகளே நமக்குள்ள இருக்கிற அமைதிய கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்குதா?
ஆத்துக்கு நடுவுல அந்த அமைதியான இடம் ஒளிஞ்சிருந்த மாதிரி நமக்கான அமைதியும் நமக்குள்ளதான் இருக்கு. ஆனா நாம அத சரியான இடத்துலயா தேடிட்டு இருக்கோம்? இத நல்லா புரிய வைக்கிற ஒரு கிளாசிக் ஜென் கதை இருக்கு. ஒரு ஜென் குரு தெருவுல ரொம்ப தீவிரமா எதையோ தேடிட்டு இருந்தாராம். என்ன தேடுறீங்கன்னு கேட்டதுக்கு என் ஊசிய காணோம்னு சொல்லியிருக்காரு. சரி, எங்க தொலைச்சிங்கன்னு கேட்டப்போ வீட்டுக்குள்ளன்னு பதில் சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். வீட்டுக்குள்ள தொலைச்சதை ஏன் தெருவுல வந்து தேடுறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த குரு சொன்னாராம், ஏன்னா இங்கதான் வெளிச்சம் இருக்கு. நம்ம நிலைமையும் இதுதான். மனசுக்குள்ள தொலைச்ச சந்தோஷத்தை வெளியுலகத்துல தேடிட்டு இருக்கோம். ஏன்னா அங்கதான் தேடுறது சுலபம்னு நினைச்சுக்கிறோம்.
சரி, வாங்க இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம். நம்ம பிரச்சனைகளோட உண்மையான குணம் என்ன? இத புரிஞ்சுக்கிறதுக்கு பகவத் பாத பத்திரிகையிலிருந்து ரெண்டு பவர்ஃபுல்லான உருவகங்களை பார்க்கலாம். நம்ம பிரச்சனைகள் எல்லாம் ஒன்னோட ஒன்னு சிக்கலா பிணைஞ்சிருக்கிற ஒரு ஸ்வெட்டர் மாதிரி தாங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, அந்த முழு ஸ்வெட்டரையும் ஒரே ஒரு நூலை வச்சுதான் பின்ன ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த முதல் நூலை மட்டும் சரியா கண்டுபிடிச்சு இழுத்தீங்கன்னா போதும், மொத்த ஸ்வெட்டரும் பிரிஞ்சு வெறும் நூலா மாறிடும். அதே மாதிரிதான் எவ்வளோ பெரிய சிக்கலான பிரச்சனையா இருந்தாலும் அதோட மூல காரணத்தை கண்டுபிடிச்சிட்டா அத ரொம்ப எளிமையா சரி பண்ணிடலாம்.
ஒரு ராஜா ஒரு முனிவர்கிட்ட போய் தன்னோட பிரச்சனைகளை தீர்க்க சொல்லி கேட்டாராம். அந்த முனிவர் சொன்னாரு, சரி, உங்க பிரச்சனைகள் எங்க இருக்கேன்னு காட்டுங்க, நான் சரி பண்றேன்னு. ராஜாவும் கண்ணை மூடி தம் மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா தேடி பார்த்தாராம். கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை திறந்து, சுவாமி, உள்ள போய் பார்த்தா அங்க ஒரு பிரச்சனையும் இல்லையேன்னு சொன்னாராம். அப்போ நம்ம நினைக்கிற மாதிரி பிரச்சனைகள் உண்மையிலேயே ஒரு திடமான பொருளா நம்ம மனசுக்குள்ள இருக்கா?
சரி, இவ்ளோ தத்துவம் பேசணுமே, இது நிஜ வாழ்க்கையில எப்படி வேலை செய்யும்? வாங்க ஒரு ரியல் லைஃப் உதாரணத்தை பாப்போம். இந்த ஐடியாக்கள் எல்லாம் ஒருத்தரோட பெரிய பிரச்சனைய தீர்க்க எப்படி உதவிச்சுன்னு பார்க்கலாம்.
அமெரிக்கால ஒரு ஐடி மேனேஜர் ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் வேலை, 300 பேரை மேனேஜ் பண்றாரு. குடும்பத்தோட நேரம் செலவழிக்கவே முடியல. அவருக்கு கொடுத்த தீர்வுல ரெண்டு பாகம் இருந்துச்சு. ஒன்னு வெளிப்புற தீர்வு, அவரோட வேலைய பகிர்ந்துக்க 3 பேரை வேலைக்கு எடுக்கணும். ரெண்டாவது உள்ளுக்குள்ள ஒரு தீர்வு. வீட்டுக்குள்ள நுழையும் போது அவர் ஒரு மேனேஜர் கிடையாது, அவர் ஒரு அன்பான அப்பா. அந்த மேனேஜருங்கிற அடையாளத்தை வாசலோட கிழட்டி வச்சுட்டு உள்ள போகணும்.
ஆனா அந்த அட்வைஸ்லயே ரொம்ப ஷாக்கிங்கான நம்ப முடியாத ஒரு விஷயம் இப்போதான் வரப்போகுது. வேலையெல்லாம் மத்தவங்களுக்கு பிரிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த மேனேஜர் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வேலை செஞ்சா போதுன்னு சொன்னாங்க தெரியுமா? 18 மணி நேரத்துல இருந்து வெறும் 2 மணி நேரம். ஆமாங்க, வெறும் 2 மணி நேரம் தான். இதுல இருந்து என்ன தெரியுது? நமக்குள்ளேயும் நமக்கு வெளியிலயும் சரியான மாற்றங்களை செஞ்சா நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னு புரியுது இல்லையா?
இறுதியா உண்மையான அமைதிய கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த முக்கியமான ரகசியம் என்னன்னு பாப்போம். இது ஏதோ பெரிய சிக்கலான டெக்னிக்கெல்லாம் இல்ல, ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்துல தான் இருக்கு.
ஒரு ஜென் குரு கிட்ட உங்க ஞானத்தோட ரகசியம் என்னன்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாரு, பசிச்சா சாப்பிடுவேன், சோர்வா இருந்தா தூங்குவேன். கேட்டவங்களுக்கு ஒரே குழப்பம், இததானே நாங்களும் செய்யறோம்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த குரு சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், இல்ல, நீங்க சாப்பிடும்போது 1000 விஷயத்தை யோசிக்கிறீங்க, தூங்க போகும்போது நாளைக்கு என்ன பண்ணலான்னு கவலைப்படுறீங்க. நானும் சாப்பிடும்போது சாப்பிடுறத மட்டும்தான் செய்வேன், தூங்கும் போது தூங்குறத மட்டும்தான் செய்வேன். உண்மையான அமைதி இதுதாங்க, முழுமையான பிரசன்னம். அதாவது நீங்க என்ன செய்றீங்களோ அதுல முழுசா இருக்கிறது.
இந்த விளக்கத்தோட இறுதியில நான் உங்களை ஒரே ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். யானையையே அடிச்சிட்டு போற உங்க வாழ்க்கைங்கிற காட்டாத்துல பிரச்சனைகள்ங்கிற பாறைகளுக்கு பின்னாடி உங்களுக்கான அந்த அமைதி பூங்கா எங்க ஒளிஞ்சிருக்கு? யோசிச்சு பாருங்க.